பணம், நிம்மதி, உடல் பலம் திரும்பி வருது, மன பலம் திரும்பி வருது, சந்தோஷம், மனைவி நல்லா இருப்பாங்க, ஒரு இடத்துல போய் வாழ்க்கையை துவங்கலாம். எடுக்கிற முடிவுல நீங்க ஜெயிக்கிறீங்க. உங்க மனசு மேல நீங்க நம்பிக்கை வைங்க. எதிரியை மறந்துருங்க. எதை மறந்தாலும் எதை மன்னித்தாலும் அதை கடவுள் பார்த்துக்குவார். மறந்துருங்க, மன்னித்துருங்க, உங்க வேலையை பாருங்க, ஜெயிக்கிற வழி பாருங்க. இந்த உடம்புல மனசுல ஏதாச்சும் நோய் இருந்தா குணமாயிரும். புதுசா ஏதாச்சும் நல்லது நடக்கும், பியூட்டிஃபுல்லான வெற்றி கிடைக்குது, வேற இடம் கிடைக்குது, வேற கலாச்சாரம் கிடைக்குது, வேற வாழ்க்கை கிடைக்குது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ சனி வக்கரம் அடைகிறாரு பதிமூணு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தி எட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில் சனி வக்கரம். இது மீன ராசிக்கு என்ன செய்யுங்கிற வீடியோ தொகுப்பு தான் இது நண்பர்களே. ஜென்ரலாக நான் மீனராசி மோர் அக்யூட்டாகவும் இருக்கும். ஏன்னா நான் நடைமுறை வாழ்க்கையில் பஞ்சாங்கத்தை பார்த்துட்டே தொடர்ந்து வாழ்க்கை எடுத்துகிட்டு போகிறேன். இந்த தேதிக்காக காத்துக்கிட்டு இருந்தேன். என்ன காரணம்னா ஜென்மச்சனி என்னைக்குமே ஏழரை சனி, அது விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி. இப்போ விரயச்சனின்னு என்ன? கும்பராசி சனி இருந்து மீனராசிக்கு விரயச்சனி. அப்போ நம்ம தலையில சனி இருந்துன்னு அர்த்தம். தலையான சனி முக்கியமான விஷயத்தை போட்டு ஆட்டி படைச்சிருச்சு, குடுமையை பிடிச்சி ஆட்டுற மாதிரி ஆட்டிச்சு, பல விஷயங்களை தட்டி எரிஞ்சிருச்சு. அந்த ரெண்டரை வருஷத்துல இருந்த வெற்றிவேல் வேற, இப்போ இருக்க வெற்றிவேல் வேற என்னையவே பண்ணிட்டு இருச்சு. இத்தனைக்கும் எனக்கு சனியை ஹேண்டில் பண்ண தெரியும். அடுத்து ஜென்மச்சனினா அந்த கழுத்துல இருந்து இடுப்பு வரைக்கும் இருக்கிற சனி. இப்போ உதாரணத்துக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சு இந்த ஜென்மச்சனி ஆரம்பிச்சு ஒரு மூணு மாசத்துக்கு மேல ஆச்சு. எனக்கு இந்த இடத்துல ப்ராப்ளம் வருது, ஆனால் சால்வ் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இறங்கி வர்றதே எனக்கு தெரியுது. அப்போ உடம்புல இந்த நெக்கில் இருந்து இடுப்பு வரைக்கும் அப்படியே அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு சனி பாஸ் ஆகுது, ஜென்மச்சனி. இப்போ ஜென்மச்சனியில சனி வக்கரமான பிறகு உடம்பு ஃபிட் ஆயிரும், மனசு ஃபிட் ஆயிரும், பியூட்டிஃபுல்லா. அதாவது ஏழரை சனியில வக்கரம் ஆயிடுச்சுன்னா அது நல்ல சனியாக மாறிக்குதுன்னு அர்த்தம். அது என்ன மாதிரி நன்மைகளை தரும் செய்யுன்னு நாம இப்போ பார்க்க போறோம். அது எப்படின்னா நண்பர்களே, உங்களுக்கு உத்திரட்டா நட்சத்திரத்துல சனி வக்கரம் அடைஞ்சிட்டானா என்ன அர்த்தம்னா உடல் பலம் திரும்பி வருது, மன பலம் திரும்பி வருது. அடுத்து தினசரி வாழ்க்கை நீங்க நினைச்ச மாதிரி நடக்குது. இது எப்படி சாத்தியம்னா, ஆறாம் வீட்டுல கேது இருக்கிறான், பூர நட்சத்திரத்துல சுக்கிர நட்சத்திரத்துல. அந்த ஆறாம் வீட்டு கேதுங்கிறது சுக்கிர நட்சத்திரத்துல இருக்கிறனாலையும் ஆறாம் வீட்டுல இருக்கிறனாலையும் அது மகாலட்சுமி யோகம். ஏன்னா சுக்கரங்கிற கிரகம் மகாலட்சுமியுடைய கிரகம். அப்ப அந்த நட்சத்திரத்துல கேது இருக்கனால அது மகாலட்சுமி யோகம். அப்படின்னா பணம், நிம்மதி, சந்தோஷம், நகை, ஆபரணம், சொத்து, வண்டி வாகனங்கள், கண்ணுக்கு தெரிந்த அனைத்து செல்வங்களும் சுக்கிரன். இப்ப பொண்டாட்டி சுக்கிரன், இவன் குழந்தை கூட சுக்கிரன். உங்களால தொட முடியக்கூடிய பொருள் எல்லாம் கிடைக்க போகுது. அப்ப என்ன அர்த்தம்? மீனராசிக்கு மனைவி நல்லா இருப்பாங்க, கணவர் நல்லா இருப்பாரு, நகை கிடைக்கும், சொத்து கிடைக்கும், பணம் கிடைக்கும், கடன் அழியும், புது கடன் கிடைக்கும், இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், பழக்க வழக்கங்கள் மாறலாம், புதிதாக ஒரு இடத்துல போய் வாழ்க்கையை துவங்கலாம். இந்த உடம்பு மனசு அப்படியே ஒரு இடத்துல ஜம்ப் ஆயிடலாம். காரணம் கேது பார்வை வக்கர சனிக்கு. அப்ப இந்த வக்கர சனி உங்களுடைய இடத்தையும் சூழ்நிலையை மாத்தி விட போது உங்களுக்கு புது அங்கீகாரம் கிடைக்கலாம், ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இதையெல்லாம் கேது பார்வை பெற்ற ஜென்மச்சனி உங்களுக்கு தர்றான் வக்கர சனியில. அப்போ உடம்பு மனசும் ஜெயிக்குதுன்னு போயிடலாம். அடுத்து ராகு வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டுல விரைய விரைய ராகு. அப்ப விரயத்தை தரவன தரமாட்டான். குரு பார்வை இருக்குது, சுப விரயம், சொத்து வாங்கலாம், கார் வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நகை வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம் தான் அது பண்ணும். அந்த ராகு மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். அப்ப செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, பண விருத்தி அது வந்து மெயின்டைன் பண்ணி விட்டுருது. அப்போ இந்த கேது ஆறாம் வீட்டிலிருந்து கடன் அளிக்கிறான், துன்பத்தை அளிக்கிறான், பணத்தை கொடுக்குறான், அறிவை கொடுக்குறான், வெற்றியை கொடுக்குறான். அந்த வெற்றியினால் வரக்கூடிய பணத்தை உங்கள் குடும்பத்துக்கு கொண்டு வந்து உங்களால் சேர்த்த முடியும். அப்போ குடும்பத்தில் விருத்தி ஏற்பட்டது. இந்த வாழ்க்கை நன்றாக எடுத்துட்டு போறோம். நம்ம எடுக்கிற முடிவுல ஜெயிக்கிறீங்க. ஏன்னா வக்கரசனி மூன்றாம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்ப்பான். தைரிய ஸ்தானத்தை எடுக்கிற முடிவுல நீங்க ஜெயிக்கிறீங்க. மனத்தெளிவு அதிகமாகுது. ஏன் மனத்தெளிவு அதிகமாகுது? மனத்தெளிவுனாலே கேது தான். மனசு அப்படின்னா சந்திரன், ஆள் மனசுன்னா கேது. அதாவது சகஜமா யோசிச்சீங்கன்னா அது சந்திரன், ரொம்ப ஆழமா யோசிச்சீங்கன்னா கேது. ஞானிகள் கேது, சயின்டிஸ்ட் கேது, சைக்காலஜிஸ்ட் கேது, மேதைகள் கேது, சச்சின் டெண்டுல்கர் கேது, பில்கேட்ஸ் கேது, மிகச்சிறந்த அறிவாளிகள் கேது. அந்த கேது நம்ம ராசியை பார்க்கனால நாம அறிவாளி ஆகிறோம். இதெல்லாம் எனக்கு ஒண்ணும் இல்லைங்க, சும்மா கதையோட்டிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா கடந்த சில மாதங்களாக உங்கள் மனதில் என்ன பதிஞ்சிருந்தோ அதுதான் உங்க வாழ்க்கையில் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். நம்ம ஆள் மனதில் என்ன ஆகும்னா, போன ரெண்டு மூணு மாசமா என்ன நடந்துச்சோ அது உள் வாங்கி விதைச்சு வச்சுக்கும். விதைச்சு வச்சது முளைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆயிரும்னா உங்களுக்கு அந்த டிசப்பாயின்மெண்ட்ஸ் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். நீங்களா உங்களுடைய ஆள் மனதை மாற்றணும். எப்படி மாற்றுவீங்க? அடுத்த ரெண்டு ஒரு மாசத்துக்கு பாசிட்டிவாகவே திங்க் பண்ணிட்டே இருங்க. இப்போ உதாரணத்துக்கு ஆசைப்பட்டா பழிக்கணும்னு சொல்ல முடியாது, கனவு கண்டா பழிக்குன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் எதிர்பார்த்தீங்கன்னா நடக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்தும் எதிர்பாராத இடத்திலிருந்தும் எனக்கு கோடி கோடியே பணம் வந்து கொட்டுகின்றது. எதிர்பார்த்த இடத்திலிருந்தும் எதிர்பாராத இடத்திலிருந்தும் எனக்கு கோடி கோடியே பணம் வந்து கொட்டுகின்றது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை கொண்டு போய் உங்க மனசுல விதைச்சீங்கன்னா எதிர்பார்த்த இடத்திலிருந்தும் எதிர்பாராத இடத்திலிருந்தும் பணம் வந்து சேரும். முதல்ல விதைச்சாத்தான முளைக்கி ஒரு மாசமா ரெண்டு மாசமா அதை நீங்க ரிப்பீட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கை மாறிடும். அப்ப நம்மளை நாமளே மாத்தாம நம்ம யாரையுமே அப்யூஸ் பண்ணக்கூடாது, பேட் கமெண்ட்ஸ் போடக்கூடாது, தப்பா பேசக்கூடாது, நம்பிக்கை இல்லாமல் பேச. உங்களுக்கு ஜோசியத்து மேல நம்பிக்கை இல்லைனா கூட உங்க மனசு மேல நீங்க நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கைங்கிற என்னங்கிறாங்க, நம்ம பூமிக்கு தண்ணி மாதிரி, தண்ணி ஊற்றி விதையை விதைச்சிங்கன்னா முளைச்சிரும். அப்ப நம்பிக்கையை விதையுங்க, அது முளைச்சிரும். ஆக நீங்க நம்பிக்கையோட டிராவல் ஆகிற பொழுது கண்டிப்பாக இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள், முப்பத்தி எட்டு நாட்கள், நான்கரை மாதங்கள் உங்கள் மனதும் உடலும் எண்ணங்களும் ஜெயிக்குது. இந்த சாப்பாடு, தூக்கம், திருமணி, வண்டி, வாகனம், இன்பம், நிம்மதி கொஞ்சம் கம்மியா இருக்குது. என்ன காரணம்னா அது வந்து நாலாம் வீட்டுல இருக்கிற குரு இருக்கா இல்லைங்களா, இந்த சனி வக்கரம் அடைந்தாலும் கூட உடம்புக்கு மனசுக்கு நன்றாக இருக்குது. ஆனா அது ஒரு இன்பமா மாறுன்னு சொல்ல முடியாது. ஜாதகத்துல இருந்தா வரும். இப்போ என்னோட ஜாதகத்துல இருக்குது, எனக்கு வந்துடும். உங்க ஜாதகத்துல இருக்குதா நீங்க தான் பாத்துக்கணும். அப்போ அப்படி இருந்தா வந்துடும், இல்லைன்னா வராது. ஏன்னா நான் சொல்றது கோச்சாரம், எல்லாத்துக்கும் பொதுவானது. இந்த உலகத்துல எழுபது கோடி பேர் மீனராசி இருக்காங்க. அவங்க எழுபது கோடிக்கு பொது. ஆனா எழுபது கோடியில எண்பது பர்சன்ட் ஜனங்களுக்கு இது பொருந்தும், இருபது பர்சன்ட் ஜனங்களுக்கு தான் பொருந்தாது. நீங்க பொருந்தா லிஸ்ட் இருக்குன்னா ஜாதகத்தை பாருங்க, அல்லது மனதை பக்குவப்படுத்துங்கள். மனதில் என்ன இருக்குதோ அதை அடைஞ்சிடலாம், மனதில் கொண்டு போய் சேர்த்தலாம். மனதுங்கிறது ஆள் மனதுங்கிறது ஒரு பெரிய பொக்கிஷத்தை தரக்கூடிய, லட்ச மடங்கு வெற்றியை தரக்கூடிய சக்தி. அது உங்களுக்குள்ள தான் இருக்குது. வலது பக்கத்து மூளை அது. அதுக்குள்ள விஷயத்தை கொண்டு போய் சேர்த்து அதை ஆக்டிவேட் பண்ணணும். அது நமக்கு தெரியல. பெரிய சக்தி நம்மகிட்டே இருக்குது. அந்த ஆள் மனதை பயன்படுத்துறது இல்லை. அதனால நம்ம ஏழையா இருக்கிறோம், நடுத்தர குடும்பமா இருக்கிறோம். இந்த கார் போகுதே என்னைக்காச்சும் பறக்குமா? என்னைக்கும் பறக்காது. ஆனால் ஃப்ளைட்டு ரன்வேலேருந்து பறந்துடும். நீங்கள் ஃப்ளைட்டாக மாறது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். இதெல்லாம் தான் தியானம். தியானம்னா துன்பத்தை தாங்கிறது இல்லை. ஒரு பெண்ணுக்கு இன்னைக்கு காலையில் யூஎஸ்ல ஒரு பெண்ணுக்கு நான் ஜாதகம் பார்த்தேன். அந்த பொண்ணு தியானத்தை கற்றுட்டு துன்பத்தோட வாழ பழகிட்டாங்க.
துன்பத்தோட வாழ பழகிறது தியானம் இல்லை, வெற்றி அடைகிறதா தியானம், பணக்காரன் ஆகிறதா தியானம், இன்பமா இருக்கிறதா தியானம், நிம்மதியா இருக்கிறதா தியானம். அதை நோக்கி நீங்க வாழ்க்கை எடுத்துட்டு போயிடலாம். அப்ப லைஃப் அழகாக எடுத்துட்டு போறதுக்கான நல்ல காலம் இந்த மீனராசிக்கு. அடுத்து தங்கு தடையில்லாத வாழ்க்கை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடனை அடைக்கலாம், எதிரியை அழிக்கலாம், போட்டி அழிக்கலாம். ஆனால் திரும்ப அதே பாயிண்ட்டுக்கு வர்றேன். எதிரியை அழிக்கிறத நோக்கமாக எடுத்துக்காதீங்க, அதை கடவுள்கிட்ட விட்டுருங்க. ஏன்னா உங்களுடைய மொத்த சக்தியும் ஒருத்தரை அழிக்கிறதுக்காக பயன்படுத்துனீங்கனால் அது வந்து ஒரு அப்படியே ஃபயர் ஆகி போயிடும், வேஸ்ட்டாக போயிடும். எதிரியை மறந்துருங்க. எதை மறந்தாலும் எதை மன்னித்தாலும் அதை கடவுள் பார்த்துக்குவார். மறந்துருங்க, மன்னித்துருங்க, உங்க வேலையை பாருங்க, ஜெயிக்கிற வழி பாருங்க. அப்போ வெற்றி காத்துக்கிட்டு இருக்குது உங்களுக்கு. வாழ்க்கை துணைக்கு ராயல், மனைவிக்கு ராயல், கணவனுக்கு ராயல், நண்பருக்கு ராயல், பார்ட்னர்ஸ்களுக்கு ராயல், நீண்ட ஆயுள் விருத்தி. அது எப்படிங்க லக்னத்தை சனி வக்கரம் நீண்ட ஆயுள் விருத்தினா சனியே ஆயுள்காரன் தான். உங்களுடைய அஷ்டமாதிபதி ஆயுள்காரன் யாரு? சுக்கிரன், எட்டாம் வீட்டுக்கு அதிபதி. அவன் சாரத்துல தான் கேது. அந்த கேது எட்டாம் பரியாக ஆயுள்காரன் சனியை பார்க்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? எக்ஸ்ட்ராடனரி ஆயுசு கட்டி. இப்ப இந்த சரீரத்துல, இந்த உடம்புல, ஏதாவது உடம்புல மனசுல ஏதாச்சும் நோய் இருந்துன்னா குணமாயிரும். இந்த உடம்புல மனசுல ஏதாச்சும் நோய் இருந்தா குணமாயிரும். புதுசா ஏதாச்சும் நல்லது நடக்கும். உடம்பு மனசு வெற்றி அடையக்கான ஒரு வாழ்க்கை சூழல் உருவாகும். புது இடம், புது வாழ்க்கை சூழல் கிடைக்கும். பாருங்க, அற்புதமான ஆக்சிஜன் சிங்கப்பூர்ல, சொர்க்க பூமி. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும், நல்ல இடம் கிடைக்கும், நல்ல சூழ்நிலை கிடைக்கும், நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாள்ல பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அறிவும் திறமையும் பறக்கும். அது எப்படி அறிவும் திறமையும் பறக்கும்? லக்னத்துல ராசியில் இருக்கிற சனி வக்கரத்துக்கும் அறிவுக்கு திறமைக்கு என்ன சம்பந்தம்? கேது உங்கள் ராசியில் இருக்கிற வக்கர சனி மட்டும் பார்க்கல, தன்னுடைய உச்ச வீடான ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கிறான். கேது ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறது. ஒன்பதாம் வீடுனா அப்பாவளி யாதி, டிஎன்ஏ, நம்முடைய மூளையினுடைய டியூனிங் ஒன்பதாம் வீடு தான். நீங்கள் அறிவாளி ஆகிறதும் நீங்கள் முட்டாள் ஆகிறதும் இந்த ஒன்பதாம் வீட்டை பொறுத்தது. அப்போ ஒன்பதாம் வீட்டை உச்சம் பெற்ற கேது பார்க்கிற பொழுது நீங்கள் இன்னும் அறிவாளி ஆகிறீங்க, ஞானி ஆறீங்க, திறமைசாலி ஆறீங்க, இன்ட்யூஷன்ஸ் கிடைக்குது, பியூட்டிஃபுல்லான வெற்றி கிடைக்குது, வேற இடம் கிடைக்குது, வேற கலாச்சாரம் கிடைக்குது, வேற வாழ்க்கை கிடைக்குது, அருமையான வாழ்க்கை கிடைக்குது. அடுத்த பாயிண்ட் நண்பர்களே, தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறான். தொழில் ஸ்தானாதிபதி அதே வக்கர சனி தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறது மிகச்சிறந்த தொழில் வெற்றி. ஆனா லாப வெற்றி தருவான்னு சொல்ல முடியாது. எதனாலனா லாபஸ்தானாதிபதியாக இருந்தாலும் அவன் விரையாதிபதி தான் சனி. லாபத்தையும் தருவான், விரயத்தையும் தருவான். ஆனால் குரு பார்வை விரயஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால சுப விரயத்தை தான் தருவான். அப்ப கரெக்டா கால்குலேட் பண்ணி அசால்ட் பண்ற மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா வெற்றிகரமான தொழில் வாழ்க்கை, தொழில் லாபம் இந்த இடத்துல தான் உங்களுக்கு பயன்படும். தொழில் வாழ்க்கை தொழில் லாபம்னா வருஷம் வருஷம் முப்பது பர்சன்டேஜ் முன்னேறது அல்ல. ஒவ்வொரு மூன்று மாதமும் ஐந்துல இருந்து பத்து மடங்கு வளர முடியுமான்னு பார்க்கலாம். ஏன் பிளைட் பறக்கல? ஏன் நாம பறக்க முடியாது? இதே நிலைக்காரர் என்ன சொல்றாரு? நான் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கிற வரைக்கும் தான் நான் திணறினேன். அதன் பிறகு எத்தனை கோடி வந்தது, ஏன் வந்தது, எப்படி வந்து எனக்கு தெரியாதுங்கிறார். காரணம், பிரேக்கிங் பாயிண்ட்டை உடைச்சிட்டீங்களா, நம்ம ஜெயிச்சாச்சு. தங்கு தடையில்லாத வாழ்க்கை. உங்களுக்கு ரெண்டு கோடி ரூபாய் தான் தப்பிக்க முடியும். நான் வாழ்நாள் முழுவதும் அந்த ரெண்டு கோடி உங்களுக்கு கிடைக்காது. அதான் நடுத்தர குடும்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற காரணம். பத்து கோடிக்கு நம்ம எய்ம் பண்ணணும், அஞ்சு கோடி அதை அடைஞ்சிடணும். அப்போ நம்ம எக்ஸ்ட்ரா மூணு கோடி ரூபாய் நம்ம கையில் இருக்கும். தங்கு தடையில்லாத வாழ்க்கை கிடைச்சாச்சு, ஃபிளைட் பறந்தாச்சு, லட்சியத்தை அடைஞ்சாச்சு. இந்த மாதிரி இந்த தியானத்தின் மூலமாகவோ மனதை தெளிவுபடுத்துற மூலமாக நம்ம ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். நான் ட்ரை பண்ண மாட்டேன்னா போன மூணு மாசம் நீங்கள் யாரோ, அடுத்த மாசம் நீங்கள் அதுவே, மறுபடியும் அதுக்கடுத்த மூணு மாசம் நீங்கள் அதுவே. என்னைக்கும் வாழ்க்கை விடியாது. நீங்கள் மாறாமல், உங்கள் எண்ணங்கள் மாறாமல், உங்கள் மனது மாறாமல் வாழ்க்கை எதுவுமே மாறாது. ஜோதிடம்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் தெளிவான ஜோதிடர். மனது அப்படின்னா ஒரு சைக்காலஜிஸ்டை விட நான் மனதை புரிந்து வைத்திருப்பேன். அருமையான வாழ்வியல் வழிகாட்டி. தியானம் நம்ம வேற லெவல் அட்டகாசமா இருக்கும். எனக்கு நீங்க என்னுடைய கைடன்ஸ் வேணும், நீங்க வெற்றி அடையணும், நீங்க சம்பாதிக்கணும், உங்களுக்கு அன்பு வேணும், பாசம் வேணும். நான் பாருங்க அன்பு மலையில குளிக்கிறேன், பாச மலையில குளிக்கிறேன், அறிவு மலையில குளிக்கிறேன், இன்ப மலையில குளிக்கிறேன், நிம்மதி மலையில குளிக்கிறேன், நம்பிக்கை மலையில குளிக்கிறேன், ஆனந்த மலையில குளிக்கிறேன், வெற்றி மலையில குளிக்கிறேன், மலையில நனையிறேன். அன்பு, இன்பம், சந்தோஷம், அறிவு, வெற்றி எல்லாம் கிடைக்குது. காரணம் மனது. மனதில் என்ன விதைக்கிறோமோ அது கிடைக்கும். அன்பை விதையுங்கள். அன்பை விதைக்காமல் எதுவுமே கிடைக்காது. நீங்க கோபப்பட்டீங்க, அடுத்தவங்களை அப்யூஸ் பண்றீங்க, நீங்க எங்கேயோ இருந்துட்டு ஏதோ ஒரு வீடியோ பாக்குறீங்க, பிடிக்கலைன்னா நீங்க கடந்து போயிடணும். ஆனா அந்த இடத்துல உள்ள போய் நீங்க கமெண்ட்ஸ் நீங்க தப்பா போட்டீங்கன்னா நீங்கள் என்ன டைப் பண்றீங்களோ அது உங்க வாழ்க்கையில் அப்படியே நடக்கும் தெரியுமா? உங்க வீட்டில், உங்க லேப்டாப்லயோ உங்க ஃபோன்லயோ என்ன டைப் பண்றீங்களோ அது அப்படியே உங்க வாழ்க்கையில் நடக்கும். எழுத்து உருவத்தில் கடவுள் இருக்கிறான், எழுத்து உருவத்தில் கடவுள் இருக்கான். அப்போ அதுதான் நீங்க வைக்கிற பிரேயர். நீங்கள் டைப் பண்றது உங்க வாழ்க்கையில் நடந்துரும். அப்போ புகழ்ந்தீங்கன்னா உங்களொருத்தன் புகழ்வான், இகழ்ந்தீங்கன்னா உங்களொருத்தன் இகழ்வான். பாருங்க எந்த மாதிரி விஷயம்லாம் தங்குதடையெல்லாம் வருது பாருங்க. விவேக் ஒரு படத்தில் சொல்ல மாதிரி இதெல்லாம் எப்ப வருது, தானா வருது, போட்டு அடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறோம். அதனால வாழணும், வெற்றி அடையணும்னா நான் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வு விளையாட்டி. நன்றி மகளே, நன்றி.